So நம்ம கான்டாக்ட் பண்ணுற நெக்ஸ்ட் டோர்னமெண்ட் மங்கத்தேவன்பட்டி. ஸோ பிச்சை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிச்சு எல்லாமே சூப்பராக ஈவனாக இருக்குது. கிரவுண்ட்லேயும் எங்கேயும் குண்டும் குழியும் இல்லை, ஒரே ஈவனாக தான் இருக்குது.
கிளைக்கின்றோம்.
First poll decider match Kulavaipatti versus Killanur. இந்த மேட்சுக்கு 5 ஓவர், ஒரு ஓவர் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஸோ டாஸ் வின் பண்ணி குலவாய்ப்பட்டி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் மனோ, நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தென்பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஸோ குயிக்காக இருந்துச்சு. டாட் பால் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மேட்சையும் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி வார்ம் welcome பண்ணுறாரு இங்கே பவுலர்.
அற்புதமானதொரு பந்து வீச்சு. தனக்காக முதல் ஓவரையும் அணிக்காக
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்துங்க.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
இரு அணியினர்களுமே
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
இது வாய்ப்பு வாய்ப்பு நல்லவிடப்பட
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் மனோ, அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குதுங்க.
ரன்கள் இது.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், தரையோட தெரியா, நல்ல சீவ், டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் straight to straight, chance for வெளில போய் விழுந்துருச்சுங்க.
அற்புதமானதொரு அடி. one.
முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க மனோ.
குளவாய்ப்பட்டியின் முதல் 6.
எக்ஸலண்டாக அடிச்சிருக்காரு.
Next one யாக்கிங் லென்த்ல.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. இதே அடிச்சிருக்காரு.
அற்புதமானதொரு அடி.
சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
மீண்டும் ஒரு 6.
ஸோ தொலை தூரம் போய் விழுந்திருக்கு. பேக் டு பேக் 2 சிக்ஸை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க மனோ.
இது காணும் ஒரு ஓவர்கள் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
வேலைக்கு வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க குலவாய்ப்பட்டி. செகண்ட் ஓவர் போட தென்னவன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல மணி.
மட்டும்.
ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, குயிக்காக இருந்துச்சு, டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்க தென்னவன்.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, வேலைக்கு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? அங்கே ஒரு ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. Excellent stop.
அற்புதமானதொரு களப்பணி தடுத்து எடுத்த அணிக்கு
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடும், அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
Next one Mano one strike. வேலைக்கு வந்துச்சு, எடுத்து அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்ப்போம், போயிருச்சுங்க.
6.
மூணாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மனோ. Excellent batting.
வேலைக்கு வந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, பேட்ல நிக்கு, நல்ல டேக்கனுங்க கீப்பர். ஸோ விக்கெட்டா விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருந்த மனோ அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சரவணன் வந்திருக்காரு. தென்னவனோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காரு ஆஃப் சைடில். நல்லா செய்வுங்க. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு, பேட்ல நிக்கு, நல்ல டேக்கன் இங்கே கீப்பர்.
ஒரு வாய்ப்பு. விக்கெட்.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் மணி அவரோட விக்கெட்டும் பறி போகுது.
இது காணும்
2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி. மூணாவது ஓவர் போட அருண் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Saravanan. Third over first one சூப்பராக போட்டாருங்க. ஒரு யாக்கிங் லென்த்தில் குயிக்காக இருந்துச்சு. டாட் பால் கனெக்ட் பண்ண முடியல.
மானதொரு பந்து வீச்சு புள்ளி பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறீங்க அருண். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல.
அற்புதமாக ஆஃப் திசையிலே வீசிய பந்து ஆனால் அகல
ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க என் பேர். ஒயிட் பால் போன பால் ஒரு வைடு. செகண்ட் பால் ரீபால் உள்ளே வந்துச்சு, திருப்பி இருக்காரு. லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டு இருக்கு. இங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஹரியான் ஸ்ட்ரைக் வேலைக்கு போட்டார். ஒயிட் பாலா டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்து பின்னாடி திருப்ப பார்த்தாரு, முடியலங்க, கனெக்ட் பண்ண முடியல தெளிவாக.
மீண்டும் ஒரு டாட் பால்.
Dot ball. Next one உள்ளே வந்துச்சு, இன்சைட் எஜ்ஜில் பின்னாடி வந்ததை சேவ் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஓவர் த்ரோ மூலியமாக ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக மாறிடுச்சு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
டாட் பால். இதோட 3 ஓவர் முடிஞ்சு.
இது காணும் 3.
3 ஓவருக்கு 24 ரன் அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி. நாலாவது ஒரு போட திரும்ப ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ்ல கிரியேட் பண்ணியிருக்கா.
6.
இல்லைங்க போயிடுச்சுங்க 6. முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சரவணன்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு full toss ball.
Next one வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ணிட்டாருங்க ஆஃப் சைடில்.
அற்புதமான ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிடுவாங்க, ஃபீல்டரே இல்லை.
4ஆ? 6ஆ? 6.
இல்லை 6 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ லைன் கம்மியாக இருந்தாலும் 6 போயிடுச்சுங்க. ஸோ பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணி கொடுக்குறாரு சரவணன்.
வேலைக்கு வந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, இதையும் ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
இது ஒரு வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க. ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் சரவணன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அருண் வந்திருக்காரு. ஒரு ஃபுல் டாஸ் பால் கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனுங்க.
இது ஒரு வாய்ப்பு.
இங்கே ஆனந்த் சூப்பராக பிடிச்சிட்டாரு கேட்சை. ஸோ முதல் பந்திலே தன்னோட விக்கெட்லேருந்து வெளில போகிறாரு அருண். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வேல். ஃபர்ஸ்ட் ஒன் பின்னாடி திருப்பிட்டாருங்க. பவுண்டரி போயிருமா, குத்தி நின்றுச்சு. அங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
இது வாய்ப்பா? 2 ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு.
இது காணும்
4 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி அணியினர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட தென்னவன், அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸ்டேக்கில் Hari. Last over first one வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறீங்க தென்னவன்.
டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு, குயிக்காக இருந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே அம்பேர்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேக் டு பேக் 2 dot பாலை பதிவு பண்ணுறாரு தென்னவன். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உள்ளே வந்த பந்து உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
Next one Vel on strike. வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல.
விக்கெட்.
பேட்டில் நிற்குங்க, விக்கெட்டிங்க. வேலோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக தருண் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல. Again dot ball.
மீண்டும் ஒரு
Fifth over last one ball, ஒரு no ball. No ball கொடுத்துட்டாங்க டேரெக்டாக umpire.
no ball, free hit,
So இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க பவுலர்.
dot ball. இது கவனம்.
5 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க குளவாயப்பட்டி. 41 டார்கெட் ஃபார் கிள்ளனூர். 41 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஸ்டேக்கில் கார்த்தி, நான் ஸ்டேக்கில் திரும்ப. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mani. First over first one, first over first one. உடச்சு வந்துட்டு திருப்பி இருக்காரு. தரையோட தரையாக உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்ட் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க.
4.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே கார்த்தி. செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, காலில் தான் பட்டிருக்கு. Dot ball. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் டாட் பால் பதிவு பண்ணுறாரு மணி.
பிள்ளை பட்டு ரன்கள் பெற வாய்ப்பு இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்திருக்கு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போங்க, இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
அற்புதமான ஒரு அடி, 6.
வெளில போய் விழுந்திருக்கு. முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாருங்க இங்கே கார்த்தி.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, பேட்டில் நிற்கு. பேக்கு ஃபீல்டர் நல்லா சேவ், டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணிட்டாரு.
அற்புதமான ஒரு அடி, மீண்டும் ஒரு 6.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகுங்க, வெளில போய் விழுந்துருச்சு. ரெண்டாவது ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கார்த்தி.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு போய்கிட்டு இருக்கு, அங்கே பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ தொடர்ந்து 2 பால் 6, 1 பால் 4ன்னு கனெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவரை டாமினேட் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம் கார்த்தி.
6 அந்த பால். உடையாளிப்பட்டி டிசிஷன்.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர்.
ஓகே. உடையாளிப்பட்டி அணி
செகண்ட் ஓவர் போட மானோம். ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, இதா கனெக்ட் பண்ணிட்டாருங்க தெளிவா.
அற்புதமானது ஒரு அடி, 6.
திரும்ப வெளில போய் விழுந்துருச்சு. திரும்ப அவர் பதிவு பண்ற முதல் பாலே முதல் ஆறா மாத்தி கொடுத்துருக்காரு இங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சுங்க.
6.
பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சு மாஸ்க் காமிச்சிட்டு இருக்காரு இங்க திரும்ப.
அகைன் உடச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உள்ள வந்தது, லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு ரன் மட்டும்.
ஒரு
Next one stump லைனில் டாப் வச்சு கேட்சுக்கான வாய்ப்பு பார்ப்போம். பிடிச்சிட்டாருங்க, மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கார்த்தி அவருக்கு மிஸ்ஃபீல் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, வேலைக்கு அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். பிகின் ஸ்டம்பில் ஆளே இல்லை அப்படிங்கிறப்ப போயிடுச்சுங்க.
4.
ஸோ பவுண்டரி பற்றி பண்ணி கொடுக்குறாரு இங்கே திரும்ப. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். 2 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர்.
மீதமுள்ள பந்துகளில் ஒரு ஓட்டங்கள் எடுத்தால் கிள்ளனூர் அணியினர்கள் வெற்றி பெறலாம்.
போட்டு 2 ஓவருமே டாமினேட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். பேட்டிங்கில் சூப்பராக அடிச்சு கொடுத்துருந்தாரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் திருமான ஸ்ட்ரைக் உடச்சி வந்துச்சு. லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. தடையோட தடையாக உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான். ஸோ இந்த ஒரு ரனோட இங்கே வின் பண்ணுறாங்க மேட்சை கிள்ளனூர்.
தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்திலே கிள்ளனூர் அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ ஃபர்ஸ்ட் டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம் இங்கே.
தங்களது வருகை ஏற்று வருகை தந்த.
So hard luck for Kulavaipatti team.